நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வெங்காயத்தை வச்சு தாங்க ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறேன் சப்பாத்திக்கு. வாங்க பார்க்கலாம். வெங்காயத்தை வந்து தோல்லாம் உரிச்சிட்டு நம்ம நீள நீளமாக அரிஞ்சு வச்சுக்கலாம். நான் 3 வெங்காயம் தாங்க எடுத்து தோல் நீக்கிட்டு கழுவி தோல் நீக்கி வச்சுருக்கேன். இப்போ கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பொருள்லாம் அதிகம் தேவையில்லைங்க. வெறும் வெங்காயத்தை வச்சு நம்ம டேஸ்ட்டான முறையில் செஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து நீல வாக்கில் சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்து வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ கடாய் சூடு ஏறிடுச்சு. நீங்கள் எந்த எண்ணெய் வேணுமானாலும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் சூடு ஏறிடுச்சு. கடுகை போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள் சின்ன ஸ்பூன்னால ஒரு ஸ்பூன், இதுக்கு வந்து அதிகமான பொருள் எதுவுமே தேவையில்லைங்க. வெங்காயத்தை மட்டும் வச்சு டேஸ்டான முறையில் நம்ம சப்பாத்திக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடணும்னு தோணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்பயே மிளகாத்தூள் போட்டால் கருப்பாக கறி அடி பிடிச்சிக்கும். அதனால் நல்லா வெங்காயம் கொஞ்சம் முக்கால் பதம் வெந்தோடனே நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தனி மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அல்லது எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் தனி மிளகாத்தூள் தாங்க 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நிறைய ஊற்றுறதுனால காரம்லாம் தெரியாது. நிறைய எண்ணெய் ஊற்றி வர்றதுனால காரம் உங்களுக்கு அதிகமாக தெரியாது. நல்லா வேகட்டும். ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இது நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு தாங்க தொட்டு சாப்பிட போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சுடு சாதத்துக்கும் இந்த வெங்காயத்தை நீங்கள் போட்டு சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, எங்கேனாச்சும் அர்ஜென்ட்டுக்கு போகணும், குழம்பு வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு சுவையாக சாப்பிடலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.